சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு காணொளி பாருங்க. வாங்க காணொளிக்கு போகலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம் திருவண்ணாமலையார். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் நபர் சற்று வித்தியாசமானவர், மாறுபட்டவர். பிரம்ம ஞான பைரவி அவர்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடியவர். என் நாவில் அவரை பற்றிய கருத்துக்கள் என்ன வருகின்றதோ அதை அப்படியே பார்ப்போம். சிலருக்கு இறைவனே கதி, சிலருக்கு இறைவனே தூரம். இறைவன் இருக்கிறான் என்று நம்பினால் நம்புங்கள், இறைவன் இல்லை என சொன்னாலும் அது உங்கள் வலிமையால் வெல்லுங்கள். இறைவன் இருப்பதும் இல்லாததும் அவரவர் மனநிலை சார்ந்தது. இறைவனை வழிபட்டே ஆக வேண்டும் என்று நான் இங்கு வற்புறுத்தவும் இல்லை, இறைவன் வேண்டாம் என்று நான் கருத்தும் சொல்லவில்லை. இது அவரவர் தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. என் அனுபவத்தில் கிடைத்த கருத்துக்களை மட்டுமே தங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்று நாம் பிரம்ம ஞான பைரவி அவர்கள் திருவண்ணாமலையில் வலம் வருகின்றார். அவர் தன் இளமை வயதில் திருச்சி மாநகரில், மலைக்கோட்டை மாநகரம் என்று அழைக்கப்படக்கூடிய திருச்சியிலே லதா என்ற பெயரோடு வலம் வந்தார். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவர். அம்பாள் சமயபுரத்து அம்மானையே எப்போதும் மனமுருகி வேண்டி இறங்கி அம்பாளை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பக்தர். பத்தொன்பது வயது இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் வேறு வேறு எண்ணங்கள் வரும். ஆனால் நம்மளுடைய பிரம்ம ஞான பைரவிக்கு மட்டும் பக்தியின் மீது தீராத ஒரு அன்பு. அம்மனை பற்றி கொண்டார் பத்தொன்பது வயதிலே. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சமயபுரத்து அம்மானே கதி என்று அவருடைய பாதத்திலே விழுந்து வணங்கி இருந்தார். அம்மனும் அருள்பாலித்தார். லதா அம்மா அவர்களை பிரம்ம ஞான பைரவியாக உச்சரிக்க ஆரம்பித்தனர். தன்னுடைய இருபத்தி ஒன்பது வயதில் முழு நேர சமயபுரத்து அம்மானை வழிபடக்கூடியவராக மாறினார் பிரம்ம ஞான பைரவி அவர்கள். அனுதினமும் அம்மனை மட்டுமே யோசிப்பது, அம்மனை மட்டுமே சிந்திப்பது, அம்மனை மட்டுமே வாசிப்பது, அம்மனை மட்டுமே சுவாசிப்பது என்று எந்நேரமும் அம்மனை மட்டுமே சமயபுரத்தாலேயே அம்மாவாக எண்ணி அவள் முந்தானையை கட்டிக்கொண்டு அழுதவர் தான் நம் பிரம்ம ஞான பைரவி அவர்கள். தன்னுடைய நாற்பத்தி ரெண்டு வயது ஆகும் பொழுது தன்னுடைய தலைமுடி வித்தியாசமான ஒரு பக்தி நிலையில் மாறியது. சிவன் ரூபத்தில் தன்னுடைய தலைமுடியானது ஜடாமுடி சிவலிங்கம் போலவே தோன்றியது. அம்மாவின் சமயபுரத்தம்மானின் வேண்டுதலுக்கிணங்க தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் திருவண்ணாமலைக்கு வந்த நம்ம பிரம்ம ஞான பைரவி அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினமன்று கிரிவலம் வர ஆரம்பித்தார். கிரிவலம் செல்லும் பாதையில் மக்கள் இவரை தரிசிக்க ஆரம்பித்தனர். இவருடைய அருள்வாக்கு கேட்டு சொல்வாக்கு கேட்டு தன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொண்டவர், மக்களின் செல்வாக்கை பெற்றவர். கிரிவலம் வரும்பொழுது சாதாரணமாக எளிமையாக கருணை வடிவாக சிவனை ரூபமாக பார்ப்பதற்கு பக்தி மார்க்கமாக எளிய இனிய பேச்சுக்களோடு தன்னை அணுகக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் திருநீறு வாசமும் ருத்ராட்ச கனியும் கொடுத்து மிக எளிய வடிவிலே அவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நிதானமாக கேட்டு அவர்களுக்குரிய தீர்வுகளை வழங்கி வருபவர்தான் பிரம்ம ஞான பைரவி அவர்கள். இவரை நான் சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை எதேச்சையாக சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு தனியார் மண்டபத்தில் இவர் வருகை தந்துள்ளார். சந்திக்கும் வாய்ப்பு இருந்தால் சந்தியுங்கள் என்று சொல்லி நண்பர் ஒருவர் மூலமாக அறிந்தேன். சரியாக பத்து மணி இருக்கும். மண்டபத்திற்குள் நுழைந்தேன். மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதற்கு நடுவே நானும் உள்ளே சென்றேன். நம் அம்மா பிரம்ம ஞான பைரவி அவர்களை தனியாக சந்தித்தேன். சந்தித்துவிட்டு மௌனம் காத்தேன். இவர் என்ன செய்வார் என்று பார்ப்போம் என்று. எனக்கு திருநீரும் ருத்ராட்சமும் வழங்கிய அவர்கள் நிதானமாக என்னிடத்தில், உங்களுக்குள் இருக்கும் கேள்வி என்ன, என்னிடம் தாராளமாக கேளுங்கள் என்றார். பிரமிச்சு போனேன். எனக்குள் ஆயிரம் கேள்விகள் உண்டு, இவருக்கு எப்படி தெரிந்தது என்று. அம்மா அவர்களிடம் ஒவ்வொன்றாக கேட்க ஆரம்பித்தேன். அம்மாவும் என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒவ்வொன்றாக நிதானமாக தீர்வு சொல்ல ஆரம்பித்தார். ஒரு குழந்தை தாயின் மடியிலே அமர்ந்து தன் பிரச்சனையை சொல்லும் பொழுது தட்டி கொடுத்தால் எப்படி இருக்குமோ, அரவணைத்து சென்றால் எப்படி இருக்குமோ, அதை போல நான் ஒரு குழந்தையாக எதிரிலே நின்று அம்மாவிடம் ஒவ்வொரு கேள்வியாக கேட்க கேட்க ஒரு சிவனே வந்து பதில் சொல்வதைப் போல அழகாக என்னிடம் தீர்வு சொல்லிக் கொண்டிருந்தார். பிறகு இந்நிகழ்வு முடிந்ததும் உடனே வீட்டிற்கு சென்று விடுவோம் என எண்ணி என் மனநிலை மாறியது. அன்று குரு பாத பூஜை நடக்க இருந்தது. எனக்கு இந்த ஆசாமிகளை சுத்தமாக பிடிக்காது. சாமி வடிவில் இருக்கும் ஆசாமிகள் ஏமாற்று பேர்வழிகள் என்றுதான் நான் எண்ணியது உண்டு. அப்படிதான் சுற்றியிருந்த சூழ்நிலையும் அமைந்திருக்கும். அதனால் விரைவாக வீட்டிற்கு சென்று விடுவோம் என்று எண்ணிய என்னை அந்த குருபாத பூஜையில் அமர வைத்தது எப்படி என எனக்கு தெரியவில்லை. நானும் குருபாத பூஜையில் அமர்ந்தேன். சுமாராக ஒரு பத்து முப்பது மணிக்கு தொடங்கியிருக்கும். இரண்டு மணி வரை சரியாக நடைபெற்றது. எப்படி அமர்ந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. அந்த பாத பூஜையில் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல நானும் செய்ய ஆரம்பித்தேன். நான் இப்போ இருக்கக்கூடிய விரைவான காலகட்டத்தில் பல வேலைகளுக்கு நடுவே ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது இயலாத சூழ்நிலை எனக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் எப்படி ஒரு பத்து மணி முதல் மூணு மணி வரை அதே அரங்கில் இருந்தேன் என்று எனக்கு இதுவரை தெரியவில்லை. சிவனின் பார்வை, அம்மாவின் அருள் பார்வை, பார்க்கவே பரவசம். பக்தியில் திளைத்தேன். பக்தி என்றால் எனக்கு தூரம்தான். அதற்காக கோயிலே வேண்டாம் என்று நான் சொன்னதில்லை. கோவிலுக்கு செல்வேன், மனதார வழிபடுவேன். எனக்கான தேவைகளை கேட்க மாட்டேன். இந்த உலகத்து மக்களை எல்லாம் காப்பாற்றுங்கள், என்னுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று மட்டும்தான் வேண்டி வருவேன். வேறு எதுவும் நான் என்னுடைய தேவைகளை எதுவும் நான் கேட்க மாட்டேன். என்னை மட்டுமே நம்பி நான் வாழக்கூடிய ஒரு ஆள், என் முயற்சியை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஒரு நாள் இன்று எப்படி அந்த அரங்கில் அமர்ந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. குருபாத பூஜையில் கலந்து முடித்துவிட்டு வீடு திரும்பலானேன். ஏதோ அன்று பெரிய ஒன்றை சாதித்து விட்டது போல ஒரு பிரமிப்பு, கர்வம் கூட சொல்லலாம். சிவனையே பார்த்து விட்டது போல் பிரம்ம ஞான பைரவி அவர்களை சந்தித்ததன் மூலம் வீட்டிற்கு வந்தேன். அடுத்த நாள் தற்போது புத்தக கடை ஒன்றும் பழக்கடை ஒன்றும் டியூஷன் ஒன்றும் நடத்தி வருகின்றேன். சமீபமாக துவங்கியது தான், ஒரு மாத காலகட்டம்தான் ஆகிறது. அடுத்த நாள் காலை சென்றேன். வியாபாரத்தில் எதுவும் பெரிதாக லாபம் இல்லை. அம்மாவிடம் குறுந்தகவல் மூலம் ஆலோசனை கேட்டேன். அம்மா அவர்கள் சொன்னார், அண்ணாமலையாரின் புகைப்படமாகிய என் ரூபத்தில் இருப்பவரை வையுங்கள் என்று சொன்னார். நானும் ஃபோட்டோ ஸ்டூடியோவில் அம்மாவின் புகைப்படத்தை எடுத்து புதன்கிழமை வைப்பதற்கு ஆயத்தமானேன். அம்மாவின் புகைப்படத்தை கவரிலே சுற்றப்பட்டு இருக்கிறது. கடையை திறந்து இன்னும் மாட்டக்கூடவில்லை நான். அப்போது ஒரு மாணவர் வந்தார். இருபது கைடு வேணும் என்று வாங்கி சென்றார். அவருக்கு பணம் வாங்கி கொண்டு இருக்கும்போது அடுத்த நபர் வந்தார், இன்னொரு பதினைந்து கைடு வேண்டும் என்று. ஒரு சில நொடிகளிலே முப்பத்தைந்து கைடுகள் விற்று தீர்ந்தன. என்ன ஒரு அதிசயம்! நான் இன்னும் சுவற்றிலே கூட பிரம்ம ஞான பைரவி அவர்களின் புகைப்படத்தை மாட்டவில்லை. அதற்குள் என்ன அதிசயம் நிகழ்ந்தது? இந்த அதிசயத்தை நான் அவரிடம் பகிரவில்லை. நான் நேரில் சென்று அம்மாவை சந்தித்து அவரிடம் என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காத்து கிடக்கின்றேன். பிறகு அம்மாவிடம் நடந்ததை சொன்னேன். வீட்டில் கோழி வளர்த்து வருகின்றேன். அன்று ஒரே நாளில் ஐந்து கோழிகள் இறந்துவிட்டன. அம்மாவிடம் கேட்டேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்கள் என்று சொன்னார். அன்றைய விரதத்தை துவங்கினேன். அடுத்த நாளிலிருந்து கோழி எதுவும் இறக்கவில்லை. எப்படி நடக்கிறது அதிசயம் அடுத்தடுத்து.
எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு ஜீவன் இறந்து போகிறது, அந்த ஜீவன் இறப்பது அடுத்த நாள் எப்படி நின்று போனது என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக ஒரு பத்து நாட்களாக நாலு ஐந்து என்று ஒவ்வொரு கோழியாக இறந்து கொண்டே இருந்த அந்த நொடியில் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் திருவண்ணாமலையாருக்கு விரதம் இருங்கள் என்று சொன்னார். நானும் அன்றே ஆரம்பித்தேன். நான் என்று விரதம் ஆரம்பித்தனோ அன்றிலிருந்தே எந்த கோழியும் இறக்கவில்லை. பிரமித்து வியந்து நிற்கின்றேன். என் போன்று எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் இவர் திருவண்ணாமலையில் மிக எளிமையாக வலம் வருகின்ற சமயத்திலே சந்தியுங்கள், உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். இது மட்டுமல்ல, வாய் பேச முடியாத மழலையை இன்று பேச வைத்து அழகு பார்த்தவர் நம் பிரம்ம ஞான பைரவி அவர்கள். இவர் ஆகாரம் என்பது ஒரு வேளைதான். இவர் தலைமுடியிலே நம்ம சிவன் ஜடாமுடியிலே சிவன் ரூபத்திலே வாசம் செய்வதால் ஒரு பெரிய லிங்கத்தை சுமந்து கொண்டுதான் இவர் தலைமேல் சுமந்து கொண்டு இருக்கின்ற பாக்கியம் இவருக்கு கிடைத்திருக்கிறது. இவரை நாம் சந்தித்தால் அவர் மூலம் நாம் நிறைய பாக்கியங்களை பெற இருக்கின்றோம். இவர் எனக்காக கொடுத்த அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணியலாம் என்று முடிவு செய்தேன். கல்லூரியில் வேலை பார்ப்பதால் பல ஏற்றுக்கொள்வர், சிலர் கேலிப்படுத்துவர். அதை நான் காதில் வாங்கிக் கொள்வதில்லை. இருப்பினும் எனக்கு பிடித்தது போல் ஒரு கையிலே வைத்துக்கொண்டு எந்நேரமும் அதை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், சிவனை தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய கையிலே ஒரு கை செயின் செய்வதற்காக, வெள்ளியிலே செய்வதற்காக நெருங்கிய நண்பரை சந்தித்து அவரிடம் நடந்ததை கூறினேன். அவரும் கூறினார், நான் இது கயிறாக செய்து தருகிறேன், நீங்கள் கழுத்திலே அணிந்து கொள்ளுங்கள், இல்லை கையிலே அணிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். சரியா வியாழக்கிழமை ஈவினிங் கொடுக்குறேன். சனிக்கிழமை சனி பிரதோஷம், பிரதோஷ நாளன்று வேண்டும் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். சனிக்கிழமை சரியாக காலை ருத்ராட்சம் கை செயினாக மாறி எனக்கு அழைப்பு வந்தது. மாலை வேளையிலே சென்று இறைவனை வழிபட்ட பிறகு அந்த கை செயினை வாங்கி கையிலே அணிந்தேன். இதுவரை நான் செய்த நகைகளிலே மிகவும் பிடித்தது. நான் இந்த டிசைனில் வேணும் எதுவும் சொல்லவில்லை, எனக்கே அப்படி பொருத்தமாக இருந்தது போல் இருந்தது. கையிலே அணிந்து பக்தி பரவசத்திலே திளைத்தேன். எம்பெருமானே, என் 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 வீட்டில் வாசம் செய்கிறாயா நீ என்று அழுது புரண்டு விட்டேன். சிவனை தவிர வேறு யாரையும் தரிசிப்பதாக இல்லை. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, பிரம்ம ஞான பைரவி அவர்கள் போற்றி. என்னுடைய ராசி ரிஷபராசி என்பதால் சிவனை கேட்காமல் நான் எதுவும் செய்வதில்லை. சிவன் ரூபத்தில் இருக்கக்கூடிய பிரம்மஞானி அம்மா அவர்களை கேட்காமல் நான் எதுவும் செய்ய போவதில்லை. பக்தர்களை, பக்த கோடி பெருமக்களை, நமக்குள் இருக்கும் பிரச்சனைகள் அதிகம். மனிதன் என்றால் வாசல் உண்டு, இல்லறம் என்றால் வாசல் உண்டு என்று சொல்வார்கள். நம் மனித மனங்களுக்குள் ஆயிரம் குழப்பங்களும் சஞ்சலங்களும் நிரம்பி கிடக்கின்றன. ஏக்கங்களும் ஆசைகளும் தேங்கி கிடக்கின்றன. பிரச்சனைகளும் வாசல் கட்டி காத்திருக்கின்றன. இதற்கெல்லாம் தீர்வு காண நம் பிரம்ம ஞான பைரவி அவர்களை திருவண்ணாமலையில் சந்தியுங்கள். ஒவ்வொரு பௌர்ணமி தினம் அன்றும் திருவண்ணாமலையிலே வாசம் செய்கின்றார். அவரை சந்தித்து உங்களுக்கான பிரச்சனைகளை கூறுங்கள். சரியான தீர்வு கண்டு உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து மேம்பட்ட நிலையை அடையுங்கள் என்று சொல்லி பிரம்மஞானி அவர்களின் பாதம் பணிந்து, பைரவி அவர்களின் பாதம் பணிந்து என் சிற்றறிவுக்கு கிடைத்த சில தகவல்களை மட்டும் பகிர்ந்து கொண்டேன். என் அனுபவ நிகழ்வுகளை மட்டும் பகிர்ந்து கொண்டேன். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவரவர் மனநிலை சார்ந்தது. யாரையும் நான் வற்புறுத்தவில்லை. என் சுய அனுபவத்தையே இதில் பகிர்ந்து கொண்டேன். நன்றி.
நியூ தமிழ் தென்றல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.